பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் மூளைக்கு மூளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இதுல குறிப்பா விக்ரம் வந்து திறமைகளை போட்டும் அமுக்கும் ஒரு நபர் அப்படின்ற ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை பார்வதி எழுப்பியுள்ளார் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் எஃப்ஜே அண்ணன், இருங்க இருங்க கேமரா செக் பண்ணிக்கிறேன். ஓகே, ஃபோக்கஸ் ஆகுது. ஸோ இப்போ பேசலாம். எஃப்ஜே அண்ணன் நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி எஃப்ஜே கூட வியானா வந்து பேசுவோம் அவர்கள். அதை தாண்டி பிரஜன் வந்து வீக்கெண்ட்ல வரட்டும் நான் பார்த்துக்கிறேன், வீக்கெண்ட்ல நான் பேசுவேன்ற மாதிரி சொல்றாங்க. சாண்ட்ரா முடிஞ்சா விஜேஎஸ் கிட்ட பேச சொல்லுங்க பாத்துக்கிறேன், தைரியம் இருக்கா அப்படின்ற மாதிரி இவங்க பேச, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணுமாறு நான் கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ பார்வதி கமருதீன் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது நேற்று நம்ம பர்டிகுலராக நிறைய இடங்கள்ல பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன் நேற்று பீஸா எடுத்துட்டு போய் பார்வதி கூட்டும் போது கூட இல்லை இல்லை எனக்கு வேண்டாம், நீ கிளம்பு, நீ யாரும் எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்லிட்டாங்க. நைட்டு ஒரு கிட்டத்தட்ட தூங்க போற நேரத்துல வந்து பேச போறாரு கமருதீன் பெட்டுக்கிட்ட. அப்ப பார்வதி கிட்ட பேசும்போது இல்லை இல்லை நான் பேச முடியாது, நீங்க உங்க நண்பர்கள் இருக்கும்போது வந்து எல்லாரும் இருக்கும்போது காலைல பேசுங்க, நைட்டு 10 மணிக்கு மேல நான் பேச விரும்பல, நான் பேச பிடிக்கல, எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்றத ஓப்பனா வந்து சொல்லிட்டாங்க பார்வதி கமருதீன் கிட்ட. சரி ஓகே நான் போறேன் நான் போறேன்ற மாதிரி சொல்லியாச்சு. ஸோ இதுல பார்வதி காலைல போயிட்டு இவங்க கிட்ட சொல்றாங்க, யாருக்கிட்ட? திவ்யா கிட்ட. திவ்யா என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு வந்து நான் என்ன பண்றேன்றது பீப்புள்ஸ் தெரியணும், தனியா தான் பேச போறேன், பட் தனியா பேசுறதும் எல்லாரும் இருக்கிற இடத்துல தெரிஞ்சா ஓகே தான். 10 மணிக்கு என்கிட்ட பேசுற டோனும் இப்ப பேசுற டோனும் நிறைய சேஞ்ச் ஆகுது, அதனால எனக்கு விருப்பம் கிடையாது அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. உடனே திவ்யா என்ன சொல்றாங்க, பகலோ இரவோ அது என்ன என்ன விஷயமோ சொல்லிட்டு முடிச்சிரு, அவ்வளவுதானே, டைரக்டா கன்வே பண்ணி முடிச்சிரு, வேற எந்த ப்ராப்ளமும் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதுங்காட்டி அங்க கமருதீன் வந்தோடனே சைலண்ட் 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 அப்படின்ற மாதிரி அங்க பேசி அது ஒரு பக்கம் சைலண்ட் ஆயிடுச்சு. அடுத்து பார்வதி நேரா வந்து வியானா கிட்ட, ஸோ இன்னைக்கு ரிஜிஸ்டர் கேம் தான், காலில இருந்து எல்லாம் ரிஜிஸ்டர் தான். பார்வதி வந்து வியானா கிட்ட வந்து இன்னைக்கு எஃப்ஜேவோட கேப்டன்சி ரொம்ப மோசமா இருந்துச்சு, இல்லை குறிப்பா வந்து ரொம்ப ஐபிச்சு டோன் போனான் அவன், ஐபிச்சு போயிட்டு அதுல கால் உழுற மாதிரி ஒரு ஆக்ட் பண்ண இருக்கக்கூடாது, இந்த ஆன்டின்ற வேர்டு சொன்னது ரொம்ப ரொம்ப எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த தலைமை தொகத்திலையும் இந்த சுவிட்ச் ஆகிட்டே இருக்கான், ஸோ கோட்டு போட்டா நல்லவன், கோட்டு போடலன்னா கெட்டவன் அப்படின்ற மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து எனக்கு தப்பா தெரியுது, கண்டிப்பா இதெல்லாம் நம்ம கேட்டே ஆகணுன்ற மாதிரி வியானா கிட்ட சொல்றாங்க. வியானாவை பத்தி உனக்கு தெரியாதா பார்வதி, நீ இங்க வியானாவை கிட்ட சொல்லுவ, அடுத்த எஃப்ஜே கூப்பிட்டு அதை சொல்லுவா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதை தாண்டி அவன் கேப்டன்சி முடிவு எடுத்ததும் டிசிஷன் எடுத்ததுமே ரொம்ப ரொம்ப தப்பு. சாபுத்திரியில அவன் எடுத்ததே தப்பான டிசிஷன் தான். ஸோ டாஸ்கில் கூட அவன் பெருசா எடுத்துக்காட்டாட இருக்கணும். ஒரு கேப்டன்னா என்ன, செல்ஃப் டிசிப்ளினோட கொஞ்சம் பார்த்து இருந்திருக்கணும், வேர்ட்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும். அப்படி அவன் வேர்ட்ஸும் கண்ட்ரோல் பண்ணல, இதெல்லாம் பண்ணல, என்னை பொறுத்தவரையும் அவன் இப்படிலாம் பண்ணியிருக்கான்ற மாதிரி வியானா கிட்ட சொல்றாங்க. சொல்லி வியானா கிட்ட சொல்லி முடிஞ்சுதா, வியானா என்ன பண்றாங்க, எஃப்ஜே எஃப்ஜே அப்படின்ற மாதிரி எஃப்ஜே கூப்பிடுறாங்க வியானா. எஃப்ஜே வந்தோடனே, எஃப்ஜே நீ வந்து நல்லா பியூட்டிஃபுல்லாக பண்ண, சூப்பராக பண்ண, வேற மாதிரி. நேற்று கூட நீ பார்வதியும் உனக்கும் நடந்த கான்வர்சேஷன்லாம் சூப்பராக இருந்துச்சு. நீ சின்ன சின்ன விஷயம் மட்டும் பார்த்து இருக்கணும், அந்த வார்த்தை விடாம இருந்தா நல்லாவே இருக்கும், நீ அது மட்டும் தான் தப்பு பண்ற, அதை மட்டும் பார்த்து பண்ணிக்கோ, நல்லதெல்லாம் கெட்டு போயிடும் அப்படின்றதையும் சொல்றாங்க. நீ விட்டா யாராடே இந்த ஊரையே வித்துட்டு வந்துருவாடா, அந்த மாதிரி ஆள்றா நீ அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்ல அவங்களும் அப்படியே சரி சரின்னு வெக்கப்படுறாங்க. இவங்களே சொல்லிட்டு இவங்களே வெக்கப்படுவாங்க. ஓகே, அடுத்து பார்வை நீ அப்படி பேசியிருக்க கூடாது, அந்த வார்த்தை விட்டுதும் தப்பு தான். ஓகேவா, சேம் டெம்போல மெயின்டைன் பண்ணு, டென்ஷனே ஆகாத, ஒரு 3 நாள் இருந்த டெம்போ மாதிரி வெயிட் பண்றா. ஸோ இதுல குறிப்பா வந்து கத்தி பாயிண்ட்ஸ் வைக்கணும்னு அவசியம் இல்லை, பொறுமையா பேசினாலும் நீ பாயிண்ட் வச்சா ஓகே தான், அந்த அளவுக்கு சூப்பரா இருந்துச்சு. ஆனா நீ பண்ற வேலைகள்லாம் பார்த்தா எனக்கே பாட்டில் எடுத்து அடிக்கணும் போல இருக்கே, அடிச்சிடணும் போல இருக்கே அப்படின்றதையும் சொல்லிட்டு, தலைனா ஒரு 100% உண்மையா இருக்கும், 100% பர்ஃபெக்டா இருக்க முடியாது, சின்ன சின்ன தப்புகள் நடக்க தான் செய்யும், அதெல்லாம் தாண்டி நம்ம எப்படி பண்றோன்றதாண்டா முக்கியம் அப்படின்ற மாதிரி அவங்களே வந்து திட்டவும் செய்யறாங்க, அட்வைஸும் செய்யறாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. ஓகேவா, அடுத்து என்ன பண்றாங்க, திரும்ப இன்னொரு கான்வர்சேஷன்ல எஃப்ஜே வியானா சொல்றாங்க, நீ பாரு சர்க்காஸ்டிக்கா வார்த்தை விடு, சர்க்காஸ்டிக்கா வார்த்தை விட்டு அடி, உனக்கு டேலண்ட்லாம் பக்காவா இருக்கு, ஆனா என்ன நீ ஒரு பக்கா செல்ஃபிஸ், இதுல பாருங்க பாட்டில தடிக்கணும், ஊரை வித்துருவ, பக்கா செல்ஃபிஸ் ரொம்ப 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 ஓகே. அதை தாண்டி இவர் ஒரு ஸ்பெஷலு, இவர்கிட்ட வந்து நம்ம அவர் ரூம்ல உட்காந்து கூப்பிடுவார், நம்ம ரூம்ல போய் உட்காந்து பேசணும், அவரா தனியா வந்தெல்லாம் பேச மாட்டாரா, இதெல்லாம் முடியாதாம்மா, இது என்ன இது இது. அதுக்கப்புறம் கேமரா பாக்குது, ஓகே இது சொல்லிட்டோம், கேமரா பாக்குதான்னு பார்ப்போம். ஓகே ஷோயிங் எஃப்ஜே அண்ணா இப்படி பார்த்துட்டு, எஃப்ஜே அண்ணா சொல்லுங்கண்ணா, எப்படி இருக்கீங்க, என்ன பண்றீங்க அப்படின்ட்டு. இது தேவையா தேவையா கோபால் உங்களுக்கு? இது கேமராவை பாக்குறீங்க, பார்த்துக்குதுன்னு தெரிஞ்சோன்னா அடுத்து அண்ணன்ற டைலாக் போறீங்க, எதுக்கு இந்த வேலை பண்ணணுன்றது எனக்கு தெரியல. அப்ப டேரக்டாவே கம்முன்னு இருக்கலாமே, இதை சொல்லிட்டு அண்ணன் கிண்ணன்னு சொல்றது, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பண்றது, what is this அப்படின்றது தான் ஒரு ஃபீல் ஆச்சு. அடுத்து பார்வதி, பிரஜன் மற்றும் சாண்ட்ரா, இதுல குறிப்பா ஃபர்ஸ்ட் பிரஜனும் பார்வதியும் பேசும்போது என்டர்டைன்மெண்ட் தான் ஃபிளேவரு, ஆனா அந்த என்டர்டைன்மெண்ட்டை ஃபிளேவரா வச்சுக்கிட்டு விக்ரம் வந்து ஏவி விடுற மோட்ல நிறைய பண்றான், தேர்ட் சைடட் கான்செப்ட் மாதிரி சாபுத்திரி போட்டு ஆள் சேர்த்துக்கிறானுங்க, ஒருத்தனை பேசுறதுக்கு இது பண்றதுக்கு ஆளை சேர்த்துக்கிட்டு அவன் நல்ல மாதிரி ஒரு விஷயத்த பண்றான். ஆனா பல இடங்கள்ல அவன் மேனேஜர் டாஸ்கா இருக்கட்டும், இல்ல அந்த ராஜாராணி டாஸ்கா இருக்கட்டும், இதுல ஷோ கான்ட்ரிபியூஷன் அவன் திறமையை அமுக்குறான், என்னோட திறமையை மேனேஜர்ல ஆனாவனா கூப்பிட்டு நான் என்னோட டேலண்ட்டை ஷோகேஸ் பண்ணாம ஃபுல்லா டம்ப் பண்றான், அடிக்கிறான் அப்படின்றத சொல்றாங்க. இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நான் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா இங்க திறமையை அமுக்குற வேலை எவனுமே பண்ணல. இதை வந்து பார்வதி அமுக்குறான்னு சொல்றது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு தான். இதுல திறமை எவன் அமுக்குறான் அப்படின்றத பாருங்க. ஸோ ஒரு டீம் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது, ஒரு டீம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுன்னா இன்னொரு டீம் கோஆப்ரேட் பண்ணணும், திறமையை மதிக்கணும். ஆனா அந்த டீம் கோஆப்ரேட்டே பண்ணாம யார் எழுந்து போனது?
யார் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்கன்னா அந்த பர்ஃபார்மன்ஸை மதிக்காம எழுது போனது யாருங்க? சாண்ட்ரா மற்றும் பார்வதி தானே மதிக்காம எழுது போனாங்க. ஒண்ணு சரி, நீங்க அந்த பர்ஃபார்மன்ஸை மதிக்கூட வேணாம், பர்ஃபார்மன்ஸே பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறது யாரு? நீங்களா அவங்களா? எந்த இடத்துலயுமே விக்ரம் வந்து அவன் பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடாது, அவன் இப்படி பண்ணக்கூடாதுன்னு நினைக்கலையே, மார்க்கிங்லாம் பண்றாரு, அந்த பிஹேவியர்ஸ்லாம் தப்பு தான், ஓகேவா? அந்த இது சில இது பேசுறாரு. ஆனா அவர் தன்னுடைய பர்ஃபார்மன்ஸை முன்னிலைப்படுத்துறது தப்பு கிடையாது. ஆனா இன்னொருத்தரோட பர்ஃபார்மன்ஸ் அவர் டேம் பண்ண மாதிரி நான் பார்க்கல, காலி பண்ணணும்னு நினைச்சது இல்ல. அவர் எது இது கேட்டா கூட ஹெல்ப்னு கேட்டா அதை சொல்லி கொடுக்க தான் முயற்சி பண்ணியிருக்காரு தவிர்த்து அழுத்துறான்றதே எனக்கு ஒரு பெரிய குற்றச்சாட்டு. ஆனவனா ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு வச்சிடணும், அதுக்கு இது ஒரு பார்வதிக்கு இதே வேலையா இருக்கு அப்படின்றத நான் பாக்குறேன். இது ஒண்ணு. அடுத்து பார்வதி என்ன சொல்றாங்க, என்னோட பேச்சு ஆக்டிங் எல்லாம் அமுக்குறான் அவன், அவளோட பார்வதியோட பேச்சு திரும்பியும் ஆக்டிங் எல்லாம் அமுக்குறான். ஸோ அவனால தனியா பண்ணி அவனோட டேலண்ட்டை ஷோகேஸ் பண்ணலன்றதால கூட்டணி சேர்ந்து பண்ணுவான் போது ஆமா ஆமா கூட்டணி சேர்ந்து அவன் பண்ணுவான்ற மாதிரி பிரஜன் வேற பேசுறாரு, ஓகேவா? ஸோ அவனால ஏத்துக்க முடியல, என்னோட திறமையும் இதையும் ஏத்துக்க முடியல. சில விஷயங்கள் அப்படிதான் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ராஜாங்கம் டாஸ்க்லேயே வினோத் வந்து பேசுறதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கணும், இதெல்லாம் பண்ணியிருக்கணும், இதெல்லாம் அப்படி வேணுத்துக்கிட்டே பண்றான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து சாண்ட்ரா வராங்க. வீக்கெண்ட்ல அந்த கிச்சன், ஐ மீன் கிச்சன்ல நடந்த சிக்கன் விஷயம் இதெல்லாம் எப்படி டிஸ்கஸ் பண்ணலாம், அந்த வீட்டு ஃபுல்லாக பூண்டு போடுற மட்டும்லாம் வரும், இதெல்லாம் எப்படி டிஸ்கஸ் பண்ணணும், என்னென்னலாம் சொல்லணுன்ற டிஸ்கஷன் இப்பயே போகுது. அதுக்கப்புறம் நாங்கள் போர்டு க்ளோஸ் பண்ணதும் அந்த 40 நிமிஷம் தான் சொல்றாங்க. அந்த 40 நிமிஷம் கழிச்சு தானே ஆர்டர் வரும், அந்த கான்செப்ட்ல தான் நீங்க பண்ணீங்கன்ற மாதிரி சாண்ட்ரா ஒரு எக்ஸ்பிளனேஷன், பார்வதி ஒரு எக்ஸ்பிளனேஷன்ன்ற மாதிரி வரிசையா கொடுத்துட்டு ஃபைனலா சாண்ட்ரா என்ன சொல்றாங்கன்னா, இப்போ பேசுறாங்களா பார்வதி எல்லாம் இவங்க கனி எல்லாருக்கிட்டையும் பேசி பேசி கன்வின்ஸ் பண்றாங்களே, வீக்கெண்ட் வரட்டும், வீக்கெண்ட்ல முடிஞ்சா சேதுவை கன்வின்ஸ் பண்ணி பார்க்கட்டும், நான் பாக்குறேன், அப்ப என்ன பண்றாங்க நான் பாக்குறேனே, சேது சாரை பண்ண முடியுமா அவங்களாலன்ற மாதிரி பேசுறாங்க. வீக்கெண்ட்ல சேது சார் அவங்க சைடு வந்து நின்ட்டாருன்னா இவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஒண்ணும் இல்ல, சேது சார் நம்ம அண்ணனா போயிட்டாரு, நம்ம ஃப்ரெண்டோட ஐ மீன் நம்ம ஹஸ்பண்டோட புருஷன், ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தானே, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவர் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாருன்னு அசட்டு தைரியம், அசட்டு திமிரு இருக்குல்ல, அதுதான். அது வீக்கெண்ட்ல வந்து சேது வச்சு செஞ்சாருன்னா தெரியும் அப்படின்றத சொல்லிக்கிட்டு பாய் கைஸ்.